வாங்கிபாத் ஒன் பாட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டான கர்நாடகா டிஷ். இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நல்லா செவக்க வறுக்கணும். இதில் வந்து 6 கிராம்பு, 4 பட்டை அதை போட்டு வறுத்த பிறகு கால் கப் அளவு துருவுன தேங்காய் சேர்த்து 1.5 நிமிஷம் வதக்கி எடுக்கணும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டு 8லேருந்து 10 காஷ்மீர் மிளகா இல்லாட்டி பேடிகை சில்லி இதை ஆட் பண்ணி நம்ம வதக்கி எடுக்கலாம். எல்லாத்தையும் ஆற வச்சு பவுடரை அரைச்சிக்கணும். அதே நேரத்தில் பேனில் ஆயில் விட்டு கடுகு, கருகப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை, நறுக்கி வச்ச கத்திரிக்காய் நம்ம சாதத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்து நல்லா வதக்கி 25 கிராம் புளியை 50 கிராம் தண்ணியில் கரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த மசாலாவை அரைச்சி அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த அரைச்ச மசாலா ஒரு 10லேருந்து 15 நாள் வரையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கத்திரிக்காயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு இந்த மசாலா சேர்க்கலாம். நான் வந்து இப்போ 150 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா அரிசி வந்து 10 நிமிஷம் ஊற வச்ச அரிசி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் 1க்கு 2.5 பங்கு தண்ணி சேர்த்து ஒரு விசில் வச்சு சிம் பண்ணி 5 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஒன் பாட் வாங்கி பாத் தயாராயிரும். இது லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். வாங்கி பாத் மசாலாவும் மசாலா சேர்த்த.